இன்றைய இறைவனின் வாக்கு. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஆம் பிரியமான என் அன்பு தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஆம், இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்பிருக்கிற எல்லா விதமான ஆயுதங்களிலும் இருந்து தேவன் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஆம் பிரியமான அன்பு தேவஜனமே, அவர் எவ்வளவாய் தாவீதுக்கு நன்மை செய்திருக்கிறார் தெரியுமா? எத்தனையோ முறை தாவீதுக்கு தீங்கு வந்தது, எத்தனையோ முறை பெற்றெடுத்த பிள்ளையினால் தீங்கு வந்தது, எத்தனையோ அரசர்களால் தீங்கு வந்தது. தேவன் தாவீதை காப்பாற்றினார். இன்றைக்கு உங்களையும் காப்பாற்றுவார். தாவீதுடைய ஆத்மாவை தேற்றின தேவன் உங்களுடைய ஆத்மாவையும் தேற்றி உங்களையும் காப்பதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து நிச்சயமாய் அவரோடு கூட இருக்கும் பொழுது, அவரை ஒவ்வொரு நிமிஷமும் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, சோத்திர பலிகளை செலுத்தும் பொழுது தேவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாதிருங்கள். அவர் உங்களை ஆத்மாவை தேற்றி காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். ஆமென், ஆமென்.